கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத வசனம் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரத்தினுடைய 14ஆம் வசனம். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். பாருங்க, இங்கே ஒரு அற்புதமான ஆலோசனை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் எந்த தீமையும் நமக்கு நேரிடாமல் நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ எப்பொழுதும் நமக்குள்ளே என்ன இருக்கணுமா, பயம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். உடனே நீங்கள் யோசிக்கலாம், ஐயோ ஆண்டவரே பயப்படக்கூடாதுன்னு தானே சொல்கிறாரு, அதுக்கப்புறம் எப்பொழுதும் பயந்திருக்கிறோன்னு பாக்கியவான்னு ஏன் சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த உலகத்தை பார்த்தோ உங்கள் பிரச்சனைகளை பார்த்தோ மனிதர்களை பார்த்தோ பயப்பட தேவையில்லை. எப்பொழுதும் நீங்கள் பயந்திருக்க வேண்டியது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய தேவாதி தேவனுக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தருக்கு பயந்து நான் செய்கிற காரியம் கர்த்தருக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இந்த ஒரு கொஸ்டினோட கூட கர்த்தருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதை மாத்திரம் செய்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையை வாழுறீங்க பார்த்தீங்களா, அதற்கு தான் அர்த்தம் எப்பொழுதும் பயந்திருத்தல் அப்படின்னு சொல்லி. அப்படி நீங்கள் இருப்பீங்கன்னா வேதம் உங்களை பாக்கியவான் என்று அழைக்கிறது. உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்ற உங்களோட கூட கர்த்தர் இருப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா தீங்கு உங்களை சேதப்படுத்தாது. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் பாக்கியவான்களாய் காணப்படும்படி உமக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி நடத்தினீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு நாளும் நாங்கள் துணிகரம் கொள்ளாதபடி தேவனுக்கு பயந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.